வணக்கம், rk Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றி. இன்று நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பு குழந்தை பாக்கியம் ஏன் தள்ளி போகிறது என்பதை பற்றித்தான். பல பேர் தன்னுடைய கமெண்டில் பதிவு செய்து இருக்கின்றார்கள், குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறது, அதற்குண்டான ஜாதக ரீதியாக கிரக அமைப்பையும் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டையும் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்கள். அதற்காகத்தான் இன்றைய தலைப்பை நம்ம பேசப்போகின்றோம். ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால், எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் சராசரியாக பத்து முதல் பன்னெண்டு குழந்தைகள் உண்ட வரலாறு உண்டு. சிலருக்கு பதினாலு பதினாறு என்ற வரலாறும் உண்டு. அது படிப்படியாக பத்திலிருந்து எட்டு, ஆறு, ஐந்து, நான்கு என்று ஒரு காலத்தில் மூன்று, ஒரு காலத்தில் ரெண்டு நின்றது. இப்பொழுது கிட்டத்தட்ட ஒன்று, அதிகபட்சம் இரண்டு குழந்தைகளோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். அது பரவாயில்லை. ஒரு சிலருக்கு ஒரு குழந்தை பிறப்பதற்கே அதிகமாக காலதாமதமாகிறது. அதிகமாக மன வருத்தம் அடைகின்றார்கள். அதிகமாக கோயில் கோயிலாக செல்கிறார்கள், மருத்துவ பரிசோதனையும் செய்கிறார்கள், அதிகமான மன வருத்தத்தை அடைகிறார்கள். அப்படிப்பட்ட காலதாமதமான குழந்தை பாக்கியம் ஏன் தள்ளி போகிறது என்கின்ற விளக்கத்தையும், எந்த தெய்வ வழிபாடு செய்தால் முதலில் அது நிவர்த்தியாகும், உடனடியாக குழந்தை பாக்கியம் எப்பொழுது கிடைக்கும் என்பதை பற்றித்தான் நாம் இன்று பேசப்போகிறோம். முதலில் ஜாதக ரீதியாக எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் காலதாமதமான குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்பதை முதலில் பார்ப்போம். ஒரு நான்கு உதாரணத்தை சொல்கின்றேன். அது முடிந்த பிறகு தெய்வ வழிபாட்டை பார்ப்போம். முதலில் உதாரணத்தை பார்ப்போம். கன்னியா ராசியோ கன்னியா லக்னமோ என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்திலே புதன் சுக்கிரன் இருந்து அங்கு ராகு கேது சம்பந்தப்பட்டால் காலதாமதமான குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. குரு பகவான் ஏழிலே இருந்தால் தெய்வ வழிபாட்டின் மூலமாக கட்டாயம் குழந்தை பிறக்கும். ஒரு உதாரணம். மிதுன ராசி மிதுன லக்னமாக இருந்து ஐந்திலே கேது சம்பந்தப்பட்டு புதன் ஒன்பதிலே இருந்தாலும் மூன்றிலே இருந்தாலும் காலதாமதமான குழந்தை பாக்கியம் ஏற்படும். கடகராசியோ கடகலக்கணமோ இருந்து செவ்வாய் பகவான் பன்னெண்டிலே இருந்தாலும் குரு ரெண்டிலே இருந்தாலும் காலதாமதமான குழந்தை பாக்கியம் ஏற்படும். மீன ராசியோ மீன லக்னமாக இருந்தால் ஐந்திலே ராகு கேது சம்பந்தப்பட்டு ஏழிலே குரு இருந்தாலும் காலதாமதமான குழந்தை பாக்கியம் ஏற்படும். இப்படிப்பட்ட ஒரு நான்கு உதாரணங்களை பார்த்தோம். முதலில் எந்தெந்த தெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும் என்பதை சொல்கின்றேன். முதலில் கணவன் மனைவி இருவர்களும் கட்டாயம் அசைவ உணவை நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். முதல் பரிகாரமே அதுதான். நீங்கள் சாப்பிடும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் முதலில் நீங்கள் அதை நிறுத்திவிடுங்கள். அது சக்தி வாய்ந்தது, முதலில் அதை நிறுத்துங்கள். அடுத்தபடியாக வசதி உள்ளவர்கள் கட்டாயம் ஒரு முறை காசிக்கு சென்று கங்கா ஸ்நானம் செய்யுங்கள். எப்படிப்பட்ட கிரக தோஷமாக இருந்தாலும் அது நீங்கி கட்டாயம் குழந்தை பாக்கியம் ஒலிக்கும். வசதி உள்ளவர்கள் செல்லுங்கள். வசதி இல்லாதவர்களுக்கும் அடுத்தடுத்து சொல்லிக்கொண்டே வருகின்றேன்.
காஞ்சிபுரம் அருகே உள்ள மேல்வெண்பாக்கம் லட்சுமி நாராயண திருக்கோவிலில் உத்திராடம் நட்சத்திரம் அன்று இதற்காகவே விசேஷமாக ஒரு ஹோமத்தை செய்கிறார்கள். அதில் கட்டாயம் மூன்று மாதங்கள் தவறாமல் வந்து கலந்து கொண்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கிறதை நாங்கள் கண்கூடாக பார்க்கின்றோம். அடுத்தபடியாக மந்திராலயம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி சென்று அங்கே துங்கபத்ரா நதியில் நீராடி ராகவேந்திர சுவாமியும் அங்கிருந்து நவபிருந்தாவனம் சென்று அங்கேயும் நீராடி நவபிருந்தாவன நாயகர்களை வழிபட்டு வந்தால் நிச்சயமாக கைமேல் பலன் கிடைப்பதையும் நாங்கள் அனுபவபூர்வமாக பார்க்கின்றோம். அடுத்தபடியாக கும்பகோணத்தில் அருகில் உள்ள குடவாசல் தத்தாத்திரேயர் கோயிலுக்கு சென்று கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று அங்கே விசேஷமாக பூஜை நடக்கும். வருடத்திற்கு ஒரு நாள் அது அந்த காலகட்டம் வரும்போது செல்லுங்கள். சாதாரணமாக அந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தாலும் குழந்தை பாக்கியம் விரைவிலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். கட்டாயம் உங்களுடைய தாய் தந்தையர் முன்னோர்கள் காலமாகிவிட்டால் அவர்களுக்கு வருஷாந்திர திதி நீங்கள் கட்டாயம் தர வேண்டும். அதை நீங்கள் நிப்பாட்டிவிட்டு மாலை அமாவாசையில் சேர்த்து விட்டால் அது அந்த அளவுக்கு நல்ல பலனை தராது. அவர்கள் எந்த காலத்தில் இறந்தார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அந்த திதியில் சரியாக வருடாந்திர திதியை நல்ல பிராமணர்களை வைத்துக்கொண்டு அந்த திதியை சரியான முறையில் நீங்கள் தந்தால் அதற்கும் நல்ல பலன் உண்டு. சகலவிதமான பிதர்களுடைய ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். அடுத்தபடியாக கட்டாயம் காலையோ மாலையோ விரதம் இருந்து, அதாவது அசைவ உணவு பழக்கத்தை தவிர்த்துவிட்டு ராமாயணத்தில் பாலகாண்டத்தை நீங்கள் அவசியம் படித்தால் நல்ல பலன் உண்டு. இதெல்லாம் அனுபவபூர்வமான உண்மையாகும். இதை நீங்கள் கடைபிடித்தால் விரைவிலே உங்கள் வீட்டில் மழலை செல்வம் ஒளியை நீங்கள் நிச்சயம் கேட்கலாம். மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டினை நீங்கள் முழு நம்பிக்கையோடு கடைபிடித்து வாருங்கள். உங்களுக்கு விரைவிலே கைமேல் பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் மழலை செல்வம் ஒன்றல்ல ஒன்றுக்கு இரண்டே நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த மாதம் நான் சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு உங்கள் ஃபோனுக்கு உடனடியாக வரணும்னா rk astrologer சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.